Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே சுவையான kozhi kuzhambu எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். kozhi kuzhamboட சுவையை அதில் ஆட் பண்ணுற மசாலாவில் தான் இருக்குது. நம்ம அந்த மசாலாவை ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி ஆட் பண்ண போகிறோம். ரொம்பவே குயிக்காக ரொம்பவே சுவையாக kozhi kuzhambu எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்கிற kozhi kuzhambuக்காக நம்ம எடுத்துருக்கிற ஸ்பைசஸ்லாம் இது. இது அரை கிலோ kozhi kuzhambuக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன கடாயில் இரண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு பட்டை, மூன்றிலிருந்து நான்கு ஏலக்காய், கல்பாசி சிறிதளவு, மூன்றிலிருந்து நான்கு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, துருவிய தேங்காய் அரை கப். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வருங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்க தேங்காயோட கலர் வெள்ளையிலேருந்து ப்ரௌனாக மாறிடுச்சுன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் கூல் டவுன் ஆகட்டும். அது வரைக்கும் தனியாக வச்சிடலாம். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் இதோட சூடெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு இது ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது கூடவே நான்குலேருந்து ஐந்து சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு. மிக்சியில் ஒரு டூ பல்ஸ் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கு பிறகு தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட் கிடைக்கும். அதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் மூன்றுலேருந்து நான்கு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது மூணுலேருந்து நான்கு பேர் தாராளமாக சாப்பிட்றதுக்கான அளவு. நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இந்த அளவை கூட்டவோ குறைக்கவோ பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூடவே நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே வெங்காயம் நல்லாவே வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கு பிறகு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கி தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கலைன்னா உங்களோட குழம்போட டேஸ்ட் கண்டிப்பாக அடிபடும். அதனால் நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்குறதுக்கு நல்லா டைம் எடுத்து நல்லாவே வதக்குங்க. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. அதில் இரண்டரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ராவாக மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள்லாம் இருக்கிறதுனால அதோட வாசம்லாம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ chicken எடுத்திருக்கேன். அதுவும் வித் போனோட. போன்லெஸ் சிக்கனை விட இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
மசாலாவும் சிக்கனும் நல்லா மர்ஜ் ஆகட்டும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா இன்னும் அரை கிளாஸ் தண்ணியும் ஊற்றிக்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் chicken நல்லா வேகும். இப்போ பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு. chicken நல்லாவே வெந்திருக்கு. ஒரு கொதி வந்ததுமே நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சுவையான கம கம வாசம் வீசக்கூடிய kozhi kuzhambu கறி ரெடி. சாப்பிடணும் போல் தோணுதில்ல? நீங்களும் இதை வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சைனிங் ஆஃப்.